அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் பதிவுத்துறை அதாவது ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் பத்திரப்பதிவு சம்பந்தமாக ஒரு மிக முக்கியமான ஒரு முடிவு எடுத்திருப்பதாக, ஒரு டெசிஷன், ஒரு முடிவு எடுத்திருப்பதாக சமீபத்திய அனைத்து செய்தித்தாள்களிலும் ஒரு தகவல் வந்திருக்கிறது. அது எது சம்பந்தமான பத்திரப்பதிவு, என்ன அந்த முடிவு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் மிக சுருக்கமாக பார்ப்போம். சொத்து சம்பந்தமான அடமான பத்திரம், அதாவது Mortgage deed, இந்த அடமான பத்திரங்களை இனி ஆன்லைன் முறையில் இணைய வழியில் மட்டுமே பதிவு செய்வதற்கான நடவடிக்கைகளை பதிவுத்துறை எடுத்து வருவதாக, அதாவது முடிவு எடுத்திருப்பதாக, ஆன்லைன் முறையில் மட்டுமே பதிவு செய்வதற்கான நடவடிக்கைகள் முடிவுகளை பதிவுத்துறை எடுத்திருப்பதாக இந்த தகவல், இந்த செய்தித்தாள் தகவல் வெளியாகி இருக்கிறது. அதில் இன்னும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத கேளுங்க. அதாவது தமிழகத்தில் சார்பதிவாளர் அலுவலகங்கள், சப்ரிஜிஸ்டார் ஆஃபீஸ் எப்படி செயல்படுகிறது பத்திரப்பதிவு சம்பந்தமாக அப்படின்னா, ஒரு சொத்தை பத்திரப்பதிவு பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த பத்திரம் தொடர்பான அனைத்து தகவல்களையும் ஆன்லைன் முறையில் ஆன்லைனில் பதிவுத்துறை வெப்சைட்டில் நம்ம டாக்குமெண்ட்லாம் சப்மிட் பண்ணுவோம். சம்பந்தப்பட்ட சார்பதிவாளர் அலுவலகம் அந்த ஆவணங்களை ஆய்வு செய்து சரிபார்த்து அதை ஏற்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற முடிவு எடுத்து அதை ஏற்றுக்கொண்டாங்க, பதிவுக்கு ஏற்கலாம் அப்படின்னு சார்பதிவாளர் அலுவலகம் முடிவு செஞ்சாங்க அப்படின்னா ஒரு தேதி டோக்கன் எடுத்து அந்த பதிவுக்கான நாளில் நேரில் சென்று சொத்தை வாங்குபவர், விற்பவர், சொத்தை பதிவு செய்பவரெல்லாம் நேரில் சென்று அந்த ஆவணங்களை பதிவு செய்யும். இதான் நடைமுறையில் இருக்கிறது. நம்ம பத்திரப்பதிவுக்கு தாக்கல் செய்யக்கூடிய அந்த வெப்சைட் இருக்குல்ல, அந்த பதிவுத்துறைக்கான வெப்சைட்டில் ஸ்டார் 3.0 சாஃப்ட்வேர், அந்த ஆன்லைன் முறைக்கான சாஃப்ட்வேர் இறுதி செய்யப்பட்டுள்ளன பணிகள் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ இதன் அடிப்படையில் சொத்துக்கள் சம்பந்தமான கடன், சொத்து, இந்த கடன் தொடர்பான அடமான பத்திரம், Mortgage deed, நிறுவனங்கள் இடையிலான சொத்து பரிமாற்ற ஆவணங்களை ஆன்லைன் முறையில் இணைய வழியிலேயே பதிவு செய்யலாம் அப்படிங்கிற வசதி அறிமுகப்படுத்தப்பட்டது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி. இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அடமான பத்திரம், நிறுவனங்கள் இடையிலான சொத்து பரிமாற்ற ஆவணங்களை ஆன்லைன் முறையிலேயே பதிவு செய்து கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு வசதி அறிமுகப்படுத்தப்பட்டது. நமது சேனல்லையே அது தொடர்பான தகவல்லாம் வெளியிட்டிருந்தோம். இப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த செய்தித்தாள் தகவல்ல இந்த அடமான பத்திரங்களை நேரில் சென்று பதிவு செய்ய தேவையில்லை, ஆன்லைன் முறையிலேயே சார்பதிவாளர் அலுவலகங்களுக்கு நேரில் சென்று பதிவு செய்ய தேவையில்லை, ஆன்லைன் முறையில் அந்த பதிவுத்துறை வெப்சைட்லேயே ரெஜிஸ்ட்ரேஷன், இந்த அடமான பத்திரங்களை பதிவு செய்து கொள்ளலாம் என்ற நடைமுறை தற்சமயம் அறிமுகப்படுத்தப்பட்ட போதிலும் அதே சமயம் இந்த அடமான பத்திரங்களை நேரில் சென்று சார்பதிவாளர் அலுவலகங்களுக்கு நேரில் சென்று பதிவு செய்யும் நடைமுறையும் தற்சமயம் இருக்கிறது. ஸோ இதனால் பெரும்பாலான மக்கள் வந்து இந்த அடமான பத்திரங்களை சார்பதிவாளர் அலுவலகங்களுக்கு, சப்ரிஜிஸ்டார் ஆஃபீஸ்க்கு வந்து நேரில் சென்று பதிவு செய்யும் நடைமுறையை பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ இது சம்பந்தமாகத்தான் பதிவுத்துறை ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. முடிவு எடுத்திருப்பதாக இந்த செய்தித்தாளில் சொல்லியிருக்காங்க. அப்படி என்ன அந்த முடிவு அப்படின்னா, சில குறிப்பிட்ட வகை பத்திரப்பதிவுகளை, இந்த முக்கியமாக இந்த அடமான பத்திரங்களை ஆன்லைன் முறையில் மட்டுமே பதிவு செய்வதற்கான நடவடிக்கைகளை எடுக்கப் போவதாக இந்த செய்தித்தாள் தகவல் சொல்லியிருக்கிறது. முடிவு எடுத்திருப்பதாக பதிவுத்துறை முடிவு எடுத்திருப்பதாக இந்த செய்தித்தாள் தகவல் சொல்கிறது. இந்த அடமான பத்திரம் மார்ட்கேஜ் டீட் அப்படின்னா என்ன அப்படின்னா, சொத்தின் மீது, வீட்டின் மீது கடன் வாங்குவோர், வங்கியில கடன் வாங்குறவங்க அந்த சொத்து சம்பந்தமான அசல் ஆவணம், ஒரிஜினல் டாக்குமெண்ட்டை வந்து வங்கியில் ஒப்படைத்து அதற்காக அடமான பத்திரம் பதிவு செய்வாங்க. பிறகு அந்த கடனை அடைத்ததற்கு பிறகு அந்த அடமான பத்திரத்தை ரத்து செய்வாங்க. இதுதான் அடமான பத்திரம். இது சார்பதிவாளர் அலுவலகங்கள் மூலமாக நடைபெறுகிறது. தற்சமயம் ஆன்லைன் முறையில் இருக்கு. ஆனால் அதே சமயம் நேரடியாக பதிவு செய்யும் நடைமுறையும் இருக்கிறது. ஸோ இதைத்தான் பதிவுத்துறை என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா, முழுமையாக ஆன்லைன் முறையில் மட்டுமே பதிவு செய்வதற்கான நடவடிக்கையை எடுக்க போகிறாங்க. இனி அடமான பத்திரம் பதிவு செய்வதற்கும் ரத்து செய்வதற்கும் சார்பதிவாளர் அலுவலகங்களுக்கு நேரில் செல்லாமல் ஆன்லைன் முறையில் மட்டுமே இந்த ஆவணங்களை பதிவு மற்றும் ரத்து செய்வதற்கான நடவடிக்கையை எடுக்க போகிறாங்க. இது சம்பந்தமான அறிவிப்பு விரைவில் வெளியிடப்படும் அப்படிங்கிறது தான் இந்த தகவல். ஸோ பார்க்கலாம். அந்த அறிவிப்பு பதிவுத்துறையின் மூலமாக வெளியிடப்படும் போது நமது சேனலில் வெளியிடுகிறோம். இதுதான் இன்றைய தகவல். நன்றி, வணக்கம்.